ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நியாயாதிபதிகள் புத்தகம் 6வது அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் கிதியோனுக்கு சொன்ன வார்த்தை தான் உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ என்று சொல்லி அதே வார்த்தையை இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிறார். உலகத்தில் இருக்கிற வியாதிகளோடு, உலகத்தில் இருக்கிற தரித்திரத்தோடு, உலகத்தில் இருக்கிற பஞ்சங்களோடு, உலகத்தில் இருக்கிற இல்லாமைகளோடு போராடி கொண்டிருக்கிற உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், உலகத்தில் இருக்கிற எல்லா காரியங்களையும் நீ நாசமாக்கி போட்டு நான் உனக்கு கொடுத்த வார்த்தையின் பிரகாரமாக சகலத்தையும் ஆண்டு கொள்ளக்கூடிய கிருபையை நான் உனக்கு கொடுக்கிறேன். மகனே, மகளே, உனக்கு இருக்கிற இந்த கொஞ்ச பலத்தோடு போ என்று சொல்லுகிறார். உனக்கு இருக்கிற பலத்தோடு போ என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். உலகத்தை பார்த்து பயந்து போய் இருக்கிறீர்களா? ஐயோ, இந்த வியாதியிலே நான் மரித்து விடுவேனா? இந்த போராட்டத்திலே நான் ஒன்றுமில்லாமல் போய் விடுவேனா? இந்த கஷ்டம் என்னை கீழே தள்ளிவிடுமா? என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை நன்மையாக இல்லையே என்று சொல்லி சோர்ந்து போய் கொண்டிருக்கிறீர்களா? எல்லாவற்றையும் சரி செய்கிற தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் அவருடைய வார்த்தையை அனுப்பி எல்லா இடத்திலும் என்ன செய்வார்? சரியில்லாதவைகளை சரி பண்ணுவார், இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் மாற்றுவார். ஆம் தேவ ஜனமே, கர்ப்பப்பையே இல்லாத சாராளுக்கு கர்ப்பத்தை உண்டாக்கினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். அவருடைய வல்லமைகள் இன்றைக்கும் குறைந்து போகவில்லை. கிதியோனுக்கு சொன்ன வார்த்தையை இந்த நாளிலே உங்களுக்கும் சொல்லுகிறார். உங்களுக்கு இருக்கிற பலத்தோடு போங்கள். பிரித்தெடுக்கப்பட்ட சந்ததியாய் வாழுகிற நீங்கள் ஒருபோதும் மீதியானியரான இந்த உலகத்தின் கையில் சிக்கிக் கொள்ளவே மாட்டீர்கள். உலகம்தான் உங்கள் காலுக்கு கீழே கிடக்கும். உங்களை பயமுறுத்துகிற காரியங்களை நீங்கள் பயமுறுத்த தொடங்குங்கள். எதை குறித்தும் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை செய்கிறார். ஜெயிக்கிறவர்களாய் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆமென். ஸ்தோத்திரம். நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா தகப்பனே, எங்களுக்கு இருக்கிற பலத்தோடு நாங்கள் சென்று எங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா சூழ்நிலைகளையும் நாங்கள் மடங்கடிக்க எங்களுக்கு கிருபைகளை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.